Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரியோட மெரிட் லிஸ்ட் வந்துட்டு யார் யார் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற லிஸ்ட் வந்து அஃபிஷியல் போர்ட்டலில் வெளியிட்டாங்க. அது எப்படி பார்க்கணுங்கிற டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டு அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னா, நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வருது, இல்லைனா வந்து லோடே ஆக மாட்டேங்குது, ரிசல்ட்டே வர மாட்டேங்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு ஷார்ட் வீடியோ தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ இதான் நம்ம T N R D website. So first நீங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கரெக்டாக அப்ளிகேஷனில் கொடுத்து ஓடிபி வந்திருக்கும். ஸோ மொபைல் நம்பர் டவுட்டாக இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணப்போ ஓடிபி வந்திருக்கும். அந்த மெசேஜ் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுங்க, டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுங்க, கேப்சா கரெக்டாக கொடுங்க. கொடுத்துட்டு இங்கே ஷோ அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுறப்ப ஒரு வேளை நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் இல்லை வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து இது எதனாலன்னா, நம்ம நிறைய பேர் வந்து ஒரே டயத்தில் வந்து அந்த வெப்சைட்குள்ளே போய் செக் பண்ணுறோம். ஸோ வெப்சைட் டிராஃபிக்னு ஒன்று ஏற்படும். அது எப்படின்னா நிறைய பேர் செக் பண்ணுறப்ப நிறைய பேருக்கு லோட் ஆகாது. ஸோ அதனால ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கூட செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாதவங்க ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஹிஸ்ட்ரி எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னா, ஒன்றுமே செட்டிங்ஸ் குள்ளே போயிட்டு ஹிஸ்ட்ரின்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதில் ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி கூட நீங்கள் கிளியர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை குக்கீஸும் கேட்ச கேட்சே ஃபைல்ஸையும் நீங்கள் கிளியர் பண்ணுங்கள். கிளியர்னா இங்கே டெலிட் டேட்டா கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆகிடும். ஸோ அதை கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியுமே வராதவங்க எப்படி வந்து இன்டர்வியூ வந்திருக்கா, எனக்கு செலக்ட் ஆகிட்டாங்கன்னா எப்படி, அது ஒரு ஷார்ட்கட் என்னென்னா, நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்க பார்த்தீங்களா, அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போது வந்து இந்த மெ இஷ்யூ வந்து மெயினாக எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் வருது அப்படின்னு போட்டிருக்கீங்கன்னா, சிவகங்கை, தேனி, ஈரோடு. ஸோ இந்த மூணு மாவட்டத்தில் யாருக்குமே வரலங்கிற மென்ஷன் பண்ணுறப்ப ஸோ உங்களோட ரிசல்ட் ஒரு வேளை அப்டேட் அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். ஸோ இன்னைக்கு நைட்டு விட்டுட்டு நாளை காலையில் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ எல்லாரோட டீட்டெயில்ஸும் ஒரே டயத்தில் அப்டேட் பண்ணுறப்ப ஏதாச்சும் ஒரு சில டீட்டெயில் மிஸ் ஆயிருக்கலாம், ஒரு சில ஃபைல் வந்து கிராஷ் ஆயிருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நாளை காலையில் ட்ரை பண்ணி பாருங்கள், வராதவங்களுக்கு வரும். பட் நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு மெசேஜே வந்துருங்க. ஸோ மெசேஜை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு எதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஏன் நாங்கள் செலக்ட் ஆகலை, அந்த மாதிரி டீட்டெயில்ஸோ இல்லை கொஸ்டின் பேப்பர் பற்றின டீட்டெயில்ஸோ எதாவது வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துட்டே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி இப்போ போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான வேலை இன்னும் ஒரு சில ஒர்க் போயிட்டு இருக்கு, அந்த வேலைக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ police constable twenty five thousand vacancy கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சாயிரங்கிறப்ப அதில் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஹைட், அந்த ஹைட்டு அந்த வெயிட் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். So have a great day. Next வீடியோவில் பார்ப்போம். Bye bye.